தொடர்ந்து நம்முடைய தொலைபேசி வாயிலாக அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி இணைகிறார். இது குறித்து அவரிடம் கேட்டறியலாம். வணக்கம் திரு ரவீந்திரன் துரைசாமி.
வணக்கம் தம்பி. அதாவது டாக்டர் ராமதாஸை பொறுத்தவரையில தெளிவா பலமுனை போட்டி தான் தனக்கு வாக்கு வங்கியும் உயர்த்தும், அதிக இடங்களிலும் வெற்றி பெறும்னு உறுதியா நம்புறாரு.
ம் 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 ம்
காரணம், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அதிமுகவோடு பாமக கூட்டணி அமைச்சாங்க. அதுல டாக்டர் ராமதாஸின் செல்வாக்கால தென்சென்னை, திருவள்ளூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, சேலம் செம்மலை மற்றும் திருப்பூர், அந்தியூர் பவானி வன்னியர் கான்சன்ட்ரேட்டட் தொகுதிகள் மூலமாக அதிமுக ஆறு ஏழு இடங்களில் வெற்றி பெற்றது.
ம்
ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் அதிமுகவின் வாக்குகளால் ஒரு இடம் கூட வெற்றி பெற முடியவில்லை. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இபிஎஸ் ஓபிஎஸ் இரட்டை தலைமையர் தலைமையில் இரண்டு பேருமே தைலாபுரம் சென்று டாக்டர் ஐயாவுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து ஒரு மாநில உரிமைகளை பேணும் அணி என்று ஒரு அணியை அமைத்தார்கள். அதிலும் வட தமிழகத்தில் இருபதுக்கு இருபது சீட்டும் தோல்வியடைந்தது. பாமகவும் அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியடைந்தது. அதற்கு பிறகு இரட்டையர்கள் இபிஎஸ் ஓபிஎஸ் ஒரு இலையில் இபிஎஸ் ஒரு இலையில் ஓபிஎஸ் என ஒரு அணி அமைத்து அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை சந்தித்த போது நான்கு இடங்கள் சேலம் தருமபுரி பகுதியிலும் ஒரு இடம் மயிலத்திலும் வெற்றி பெற்றார்கள். இதுவும் பாமகவிற்கு மிகுந்த ஏமாற்றம் தான். அதாவது நேரடி போட்டி என்று வரும்போது பாமக எதிர்ப்பு வாக்குகள், திருமாவளவனை பயன்படுத்தி பறையர் சமூக வாக்குகள், காங்கிரஸை பயன்படுத்தி பாஜக கிறிஸ்தவ முஸ்லிம் வாக்குகள் மற்றும் வடதமிழகத்தில் உள்ள பிற்படுத்தப்பட்ட பிசி சமூக வாக்குகளை எல்லாம் திமுக கழகம் ஒன்றிணைத்து பாமகவை தோற்கடித்து விடுகிறார்கள் என்பதை டாக்டர் ராமதாஸ் தெள்ள தெளிவாக உணர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பணமுனை போட்டி வரட்டும் என்று என்டிஏ அணியில் சேர்ந்தார். அதில் பாட்டாளி மக்கள் கட்சி நாலு புள்ளி மூணு சதவீத வாக்குகளும், பெண்ணகரம், தர்மபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி மூன்று சட்டமன்ற தொகுதிகளிலும் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் மீண்டும் ஓபிஎஸ் இல்லாத, ஓபிஎஸ் இழந்ததனால் பிற ஜாதிகளின் எதிர்ப்பை சம்பாதித்த எடப்பாடி பழனிசாமியுடன் கூட்டணி போவது எந்தவித வெற்றிக்கும் உத்தரவாதம் அளிக்காது என்று டாக்டர் ராமதாஸ் கருதுகிறார். ரெண்டாயிரத்தி ஒன்பது உதாரணம், பத்தொன்பது உதாரணம் மற்றும் இருபத்தி ஒன்று உதாரணம். இதை மையமாக வைத்துதான் நான் அனைத்து தரப்பினரும், சகோதரர் நீங்கள் உட்பட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிமுக பாமக கூட்டணி வரும் வரும் என்று கருதிய போது நான் ஒருவன் தான் கூறினேன், டாக்டர் ராமதாஸை நன்கு அறிந்தவன் என்ற அடிப்படையில் கூறினேன். Doctor Ramadoss is true to his caste, தன் ஜாதிக்கு உண்மையானவர் டாக்டர் ராமதாஸ் என்ற கருத்தை கூறினேன். எனது கணிப்பு என்னவென்றால், எடப்பாடி பழனிசாமியை பலப்படுத்தி தான் எந்த சீட்டும் வெற்றி பெற முடியாமல் போக வேண்டிய அவசியமில்லை என்று டாக்டர் கருதுகிறார் என்பது என் கணிப்பாக இருந்தது. அதனை உறுதிப்படுத்தும் வகையில் நான் கற்பனையில் கூறவில்லை, அது உண்மைதான் என்று கூறும் வகையில் இன்று வன்னியர் இளைஞர் மாநாட்டில் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மிக தெளிவாக நாம் தனித்து நின்று நான்கு இடங்களில் வெற்றி பெற்றோம், கூட்டணியில் ஐந்து இடங்கள் தான் வெற்றி பெறுகிறோம் என்று அவர் கூறினார். டாக்டர் ராமதாஸின் கணிப்பு என்னவென்றால், பாமக எதிர்ப்பு வாக்குகள் சிதற சிதறி பலமுனை போட்டி நடந்தால்தான் பாமகவிற்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும், அதிக இடங்களில் போட்டியிட்டால் தான் வாக்கு சதவீதம் உயரும் என்றும் கருதுகிறார். கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இபிஎஸ் ஓபிஎஸ் இரட்டையருடன் கூட்டணி அமைத்து அவர் பெற்றது மூணு புள்ளி எட்டு சதவீத வாக்குகள் தான், பெற்ற இடங்கள் ஐந்து தான். அதே வேளையில் பாஜகவுடன் வட தமிழகத்தில் செல்வாக்கே இல்லாத பாஜகவுடன் கூட்டணி அமைத்து நாலு புள்ளி மூன்று சதவீத வாக்குகளும் மூன்று இடங்களிலும் அவர்கள் முன்னணியில் இருக்கிறார்கள். அந்த வகையில் கூட்டணி தொடர்பாக அவசரப்பட வேண்டாம். அதிமுக கூட்டணியை சேலம் தர்மபுரியில் வெற்றி பெற்ற நான்கு எம்எல்ஏக்களும் விரும்பிய சூழ்நிலையில் எம்எல்ஏக்களை கடலில் தூக்கி போடுவோம் என்றும், அதில் ஒரு எம்எல்ஏ டாக்டர் ராமதாசால் வெற்றி பெற்றுவிட்டு எடப்பாடி காலிலே விழுந்ததை தனக்கு தனக்கு கிடைத்த அவமானமாகவும் தன் சமூகத்துக்கு கிடைத்த அவமானமாகவும் டாக்டர் ராமதாஸ் கருதுகிறார். ஆக இன்று அதிமுகவில் இரு பாமகவில் இருக்கும் மோதல் என்பது கூட்டணி தொடர்பான மோதல் தான். அதில் அதிமுகவுடன் கூட்டணி போக வேண்டும் என்று அன்புமணியும் மற்ற எம்எல்ஏக்களும் விரும்புகிறார்கள். டாக்டர் ராமதாஸ் அதிமுகவுடன் கூட்டணி போனால் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் மூன்று முறை நம்மை தோற்கடித்தது போல் நான்காவது முறையும் தோற்கடித்து விடுவார். அதற்கேற்ப பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் போன்ற வன்னியர்களை எல்லாம் அவர் அமைச்சராக்குகிறார். இளம் லட்சுமணன் போன்றவர்கள் எல்லாம் மாவட்ட செயலராக்கிறார். குழு குடும்பத்தைச் சேர்ந்த மனோஜ் விருதாம்பை போன்றவர்களுக்கெல்லாம் திமுக முக்கியத்துவம் அளிக்கிறது. எனவே அந்த வியூகத்தில் நாம் மாற்றி தோல்வியடைந்த கட்சியை இழந்து போய் நிற்பதை விட பலமுனை போட்டி வருமா, இன்னும் மாறுபட்ட அரசியல் சூழ்நிலை வருமா என்பதை டாக்டர் ராமதாஸ் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.
நன்றி திரு ரவீந்திரன் துரைசாமி, இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.